அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை சதுர்த்தி. அதிகாலை பன்னிரண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் திருவோணம் நட்சத்திரம், பின்பு அவிட்டம் நட்சத்திரம். அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கிறது. இந்த நாளில் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாளில் நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது. ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பதுக்குள். மேசராசி அன்பர்களே, நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியில் முடியும். உற்றார் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிலர் ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வார்கள். சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் சிலருக்கு வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் சம்பந்தப்பட்ட வழக்கு விஷயங்களில் வெற்றி உண்டாகும். பணவரவு தாராளமாக இருக்கும். நவீனகரமான பொருட்சேர்க்கை உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பகல் பத்து நாற்பத்தி ஏழு வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் உறவினர்களுடன் வீண் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பொருளாதார பிரச்சனையால் மன உளைச்சல் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் மதியத்திற்கு பிறகு சற்று குறைந்து மன நிம்மதி ஏற்படும். கடகராசி அன்பர்களே, எந்த செயலிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். திடீர் மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். உங்கள் ராசிக்கு பகல் பத்து நாற்பத்தி ஏழு முதல் சந்திராஷ்டமம் இருப்பதால் மற்றவர்களின் வீண் பேச்சுக்கு ஆளாவீர்கள். வெளியிடங்களில் அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது. எதிலும் கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு திடீர் பணவரவுகள் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். கன்னிராசி அன்பர்களே, ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சியை அளிக்கும். உற்றார் உறவினர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் திறம்பட செயல்பட்டு எடுத்த காரியத்தை சிறப்புடன் முடிப்பார்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு பணப்புழக்கம் சற்று குறைவாக இருக்கும். வேலையில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன்கள் கிட்டும். பெரியவர்களின் அன்பை பெறுவீர்கள். தெய்வ வழிபாடு நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அமைதி குறையும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்தால் பணப்பிரச்சனையை தவிர்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைப்பளு சற்று அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சிகள் நற்பலன்களை தரும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். வெளியூர் பயணங்களில் புதிய நபர் அறிமுகம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும்.
மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பணவரவு சுமாராகத்தான் இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் ஏமாற்றத்தை அளிக்கும். உடலில் சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிக்கனமாக செயல்பட்டால் பணப்பிரச்சனையை தவிர்க்கலாம். உறவினர்களால் அனுகூலம் கிட்டும். கும்பராசி அன்பர்களே, கும் குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். திருமண முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். வியாபாரத்தில் எதிரிகள் நண்பர்களாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். மீனராசி அன்பர்களே, உத்தியோக ரீதியான வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். சுப முயற்சிகளில் இடையூறுகள் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் சிறு சிறு மாறுதல்களை செய்தால் நல்ல லாபத்தை அடைய முடியும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவட்டும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.